இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சேடப்பட்டியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் மரக்கன்றுகள் மற்றும் சுற்றுச்சூழலும் சுகாதாரமும் பற்றிய பேச்சுப் போட்டி மாணவ மாணவிகளுக்கு நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு அப்பள்ளியின் துணை தலைமை ஆசிரியர் கா. புவனேஸ்வரி, நீர்நிலை பாதுகாப்பு தன்னார்வ குழு தலைவர் மு. தமிழ்செல்வன் செல்வராஜ் மற்றும் குழுவினர்கள் ப. சதீஷ், பி. பொன்ராஜ், முனிராம், செம்பட்டி சதீஷ் ஆகியோருடன் மற்றும் ஆசிரியர்கள், சிறப்பு அழைப்பாளராக இரா. முத்தம்மாள் வட்டார கல்வி அலுவலர் அவர்கள் கலந்து கொண்டு பேச்சுப் போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. நன்றியுடன் மு. தமிழ்செல்வன் செல்வராஜ், நீர்நிலைகள் பாதுகாப்பு தன்னார்வ குழு. ராஜு நன்றி தெரிவித்தார்.